அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷ ராசிக்கார நேயர்களே, இனி நீ கண்ணீரோடு தெய்வத்தின் முன் மண்டியிட்டாலும் இதுதான் நடக்கும். பிப்ரவரி 22க்கு பிறகு தலைவிதி மாறப்போகிறது இந்த மேச ராசினுடைய வாழ்க்கையில. மேச ராசிக்காரர்கள் அப்படின்னாலே தானம், தர்மம் இந்த விஷயங்கள்ல தலை சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நபராக தாங்க நம்ம வச்சுக்கணும். இன்னைக்கு நேத்துன்னு இல்லைங்க, சின்ன வயசுல இருந்தே இவர்களை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க, கண்ணீர் விடுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நபராகவும், நண்பராகவும், அண்ணனாகவும், தங்கையாகவும், சகோதராகவும், சகோதரியாகவும் இருந்து எப்படியாவது அவங்களுடைய கஷ்டங்கள்ல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வரணும், அவங்கள மகிழ்ச்சியா வச்சுக்கணுன்ற ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இந்த மேச ராசிக்காரர்கள் தான். ஏன் இன்னைக்கு வரைக்குமே இவர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில என்னதான் மற்றவர்களுக்கு நல்லதையும் மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளையும் எப்போது பார்த்தாலும் செய்து கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் இந்த மேசராசிக்காரனுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏட்டுக்கு புட்டியாகவும் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகளாகவும் தான் இருந்துகிட்டு இருக்கு. இவர்கள் நல்லது நடக்கணும்னு செய்யக்கூடிய பல விஷயங்கள் இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில பல நபர்களுடைய வாழ்க்கையில கெட்டதாக தான் நடந்துகிட்டு இருக்கு. இவர்கள் கெடுதல் செய்யணும்னு யாருடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது கிடையாது. மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணுன்றதுக்காக தான் இவங்க செய்யறாங்க. ஆனா இவங்க செய்யக்கூடிய இந்த நல்ல விஷயம்ன்றது மற்றவங்களுக்கு புரியறதே கிடையாது. நீ எனக்கு எதுக்கு நல்லது செய்யற, நான் உங்ககிட்ட கேட்டேனா அப்படின்ற மாதிரி தான் நிறைய விஷயங்கள்ல அதிகப்படியான காயத்தையும் கஷ்டத்தையும் படுறாங்க இந்த மேச ராசிக்காரர்கள். இந்த நிமிஷம் வரைக்குமே இவருடைய வாழ்க்கை இந்த துன்பங்களிலிருந்து வெளியே வரவும் முடியல. வழி வர்றதுக்கான முயற்சிகள் எடுக்கும் போதும் தோல்வியில தான் போய் நிற்கிறாங்க. வருஷம் வருஷம் இவங்க நிறைய விதமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பட்டுட்டாங்க. முக்கியமா நிறைய நம்பிக்கை துரோகங்களை வாழ்க்கையில பட்டிருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகத்தால் வீழ்ந்து அதுல இருந்து மீள முடியாம அந்த இடத்துலயே இவருடைய வாழ்க்கையை சிதைஞ்சு போறக்கூடிய நிலைமைன்றதான் ஏற்பட்டிருக்கு. ஏன் எவ்வளவோ நாட்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் ஒருத்தவங்க மேல வச்ச அன்பின் காரணமாக மட்டுமே வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களை சந்திச்சிருக்காங்க. இவர்களுக்கு இவங்களை நம்பணுமா, இவங்களை நம்பக்கூடாதா, இவங்க நல்லவங்களா, இவங்க கெட்டவங்களா அப்படின்றத பகுத்து பார்க்கக்கூடிய அந்த தன்மைன்றது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் மனுஷங்க, எல்லோருமே கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கான உதவி செய்யணும் அப்படின்னு தான் இருந்தாங்க. ஆனா இவர்கள் செய்த இந்த உதவியை இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் கொஞ்சமா யோசிச்சிருந்து பார்த்திருந்தா கூட இவங்களுக்கு துரோகத்தையும் இல்லை கஷ்டங்களையும் செய்ய முன் வந்திருக்க மாட்டாங்க. ஆனா 1% கூட யோசிச்சு பார்க்கலங்க. இவர்கள் செஞ்ச நல்ல விஷயங்களை யோசிச்சு பார்க்கவே இல்லை. அதனாலதான் இப்போ இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஏமாந்து நிற்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்பட்டிருக்கு. இவர்கள் துன்பங்களை மட்டுமே தான் வாழ்க்கையாவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்பம் எல்லாமே இவருடைய வாழ்க்கையில தான் விட்டு பிரிஞ்சு போயிடுச்சு அப்படின்ற நிலைமையில தான் இருக்கு இந்த மேசராசிக்காரர்களுக்கு. இத்தனை வருஷங்கள் எத்தனையோ துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்து இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லதும் நல்ல மாற்றங்களும் நடக்க போகுது.
எவ்வளோ நாட்கள் நீங்க ஒரு வாழ்க்கையை ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணுன்றதுக்காக. அந்த வாழ்க்கையே உங்களுக்கு சொந்தமானதாக மாறப்போகுது. நீங்க இனி இந்த வாழ்க்கைக்காக தான்ப்பா இவ்வளோ நாள் நான் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அந்த வாழ்க்கை தான் உங்களுடைய வாழ்க்கையாவே மாறிடுச்சு. இனி எதற்காக நீங்க காத்திருந்தேன்னு சொல்ல போறீங்க. சரி, இந்த மேசராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க போகுது, எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுத்த போகுதுன்றதை பத்தி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேஷ ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே எங்க தெரியுமாங்க ஏற்படுது? நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு நிலையானது இல்லைன்னு நினைச்சு நீங்க கண்ணீர் விட்டீங்களோ அந்த ஒரு வாழ்க்கையை தாங்க நீங்க வாழவே போறீங்க. அதாவது இது நாள் வரைக்குமே எனக்கு இதுல இந்த ஒரு விஷயம் கிடைச்சிட்டா போதும், இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு அமைஞ்சிட்டா போதும், இதை விட சந்தோஷம் எனக்கு வாழ்க்கையில எதுவுமே இல்லை நீங்கன்னு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. அப்படி நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கை நடக்க போகுது. முக்கியமா வேலை இல்லைன்றத ஒரு காரணத்தினால இந்த மேசராசிக்காரர்கள் பல இடங்களுக்கு அவமானங்கள் பட்டிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போதும் எல்லோர் முன்பும் அவமானப்படுவதும் அசிங்கப்படுவதும் தான் பட்டிருக்காங்க. இவர்கள் நல்லது செய்ய போனா கூட அவமானப்பட்டிருக்காங்க பல இடங்கள்ல. அது மட்டும் இல்லை, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இவருடைய சக ஊழியர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களை வேணுக்குனேன்ட்டு பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டிருக்கு. இவர்கள் மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யல, மற்றவங்களை கஷ்டப்படுத்தல, காயமும் படுத்தல, மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சாங்க. அந்த நல்லதே போய் இவங்களுடைய வாழ்க்கையில பெரும் இழப்புகளையும் துன்பங்களையும் தான் கொடுத்துருக்கு. யார் யார்கிட்டயோ இவங்க அன்பையும் பாசத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. ஆனா இவங்களுடைய பாசத்தை அன்பை யாருமே இதற்கு முன்பு வரைக்கும் புரிஞ்சுக்கல. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசிக்காரர்கள் யார் மேல அன்பு காமிக்கிறாங்களோ பாசம் வைக்கிறாங்களோ அவர்கள் அனைவருமே இவருடைய அன்பையும் பாசத்தையும் புரிஞ்சு கொள்வார்கள். இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே சொத்து பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கு. என்னைக்கு தாண்டா இந்த சொத்து பிரச்சனை தீரும் அப்படின்ற அளவுக்கு மனசளவுல ரொம்ப வேதனைப்பட்ட கஷ்டப்பட்ட மேசராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் இவருடைய சொத்து பிரச்சனைகளுக்கான முற்றிலுமான தீர்வு என்பது ஏற்படும். முக்கியமா இது நாள் வரைக்குமே உங்களுடைய சொத்துக்களை மற்ற நபர்கள் பறிச்சிருப்பாங்க, உங்ககிட்ட இருந்து திருடி இருப்பாங்க, ஏமாத்தி வாங்கியிருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில தீர்வு கிடைக்கும். அதாவது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமான முற்றுப்புள்ளிகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். ரொம்ப காலமா நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தானே ஆசைப்பட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குதுன்னா நீங்க சந்தோஷப்பட போறீங்களா எப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த மேசராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள் போறது, முக்கியமா யார்கிட்டயாவது உறவுகளை கொண்டாடுறது, இப்படி செய்யக்கூடிய விஷயங்கள்ல பெரும் அளவிலான ஏமாற்றங்களை சந்திச்சிருக்காங்க.
முக்கியமா இவர்களை ஏமாத்து நபர்கள் ஒவ்வொருத்தரா இந்த மேசராசிக்காரர்களை தேடி வந்து தேடி வந்து மறுபடியும் மறுபடியும் ஏமாத்திருக்காங்க. இவர்கள் நம்பி ஏமாந்துதாங்க அதிகம். ஆனா இனி இப்படி ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் வாழ்வார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். மேசராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில நபர்கள் இவர்களுக்கு எப்போதுமே தொல்லையாகவே இருந்திருக்காங்க. இது போன்ற தொல்லைகள்னால இந்த மேசராசிக்காரர்கள் எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாண்டாப்பா சாமி, இதற்கு மேலேயும் இந்த தொல்லைகள் வாழ்க்கையில என்னால் வாழ முடியாதுன்ற அளவுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் பட்ட துன்பங்கள் தொல்லைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கும். யார் யார்கிட்டயோ இவங்க இதற்கு முன்பு வரைக்கும் கெஞ்சிருக்காங்க, கூத்தாடி இருக்காங்க. ஆனா யாருமே இவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் காமிச்சதே கிடையாது. எல்லோருமே இவர்களை வச்சு என்ன செய்ய முடியும், நமக்கான என்ன சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கலாம்னு தான் பார்த்தாங்க. ஆனா இனி இந்த மேசராசிக்கும் மனசு இருக்கு, இவர்களுக்கும் ஒரு குணம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு எல்லோருமே இவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் வைக்க ஆரம்பிப்பாங்க. மேசராசிக்காரனாலே இப்படித்தான் அப்படின்னு ஒரு சில நபர்கள் இப்படித்தான் அவங்க அப்படின்ற மாதிரி எல்லார்ட்டையுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு. மேசராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமா ஆசைப்பட்ட ஒரு விஷயம், எனக்கு எப்ப சாமி திருமணம் நடக்கும், வயசு ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு, நான் இன்னைக்கு நடந்துடும், இன்னும் சில தினங்கள் போனா நான் வந்துடும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா இத்தனை வருஷங்கள் போயும் எனக்கு இந்த அதிர்ஷ்டமே கிடைக்கலையே, திருமண வாய்ப்பே அமையலேன்னு எவ்வளவோ நாட்கள் கண்கள் கலங்கியிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க கண்கள் கலங்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த திருமண வாழ்க்கை என்பது உங்களுக்கானதாக அமையும். எவ்வளவோ நாட்கள் யார் யார்கிட்டயோ கெஞ்சிருக்கீங்க, இந்த மாதிரி நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு. ஆனா இனி நீங்க யார்கிட்டயுமே கெஞ்ச வேண்டிய அவசியமோ இல்லை அந்த நிலைமைக்கு உங்களை தள்ள வேண்டிய சூழ்நிலைகளே உண்டாகாது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி மாற்றங்கள் என்பது மேசராசினுடைய வாழ்க்கையில நடக்கும். மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரிங்க, அதனுடைய உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு எல்லோருமே அவர்கள் மேல மதிப்பையும் மரியாதையும் வைப்பாங்க. எவ்வளவு நாட்கள் இவர்களை கொஞ்சம் கூட ஒரு மனுஷனா கூட மதிச்சிருக்க மாட்டாங்க. இவர்களுக்கு இது வலிச்சிருக்கும், ரொம்பவே வலிச்சிருக்கும், ரொம்ப காயப்பட்டிருப்பாங்க. என்னடா இது, நம்ம இவ்வளவுக்கு நல்லதுதான் செய்யறோம் மற்றவங்களுக்கு, ஆனா நம்மளை ஒரு பொருட்டா கூட ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்களே, இவ்வளவு கேவலமாகவும் எச்சத்தனமா நம்மளை நடத்துறாங்களேன்னு வருத்தப்பட்டிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இப்படி நடந்திருக்கக்கூடிய கஷ்டங்கள் இருந்தும் துன்பங்கள் இருந்தும் வெளிவர முடியும். நிலையான விஷயங்கள் என்பது எனக்கு தான் நமக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையான மாற்றங்கள் என்பது நடக்கும் இவருடைய வாழ்க்கையில.
ஒவ்வொரு நாளுமே மேசராசிக்காரர்கள் உடல் நோயினால ரொம்பவே அவதப்பட்டுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. ஒரு நோய் இவங்களுடைய வாழ்க்கையில சரியானுச்சுன்னா புதுசா இன்னொரு நோய் வந்து இவங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தும். இப்படியே வாழ்க்கையில ஒவ்வொரு நோயா வந்து செலவழிக்கக்கூடிய, அதாவது வேலைக்கு போற பணமெல்லாம் நோயினாலுக்கே செலவாக வேண்டிய நிலைமைன்றதான் ஏற்பட்டுச்சு. தினம் தினம் நோய் பிரச்சனையினால இவங்க வேலைக்கு போறது அப்படின்னு எல்லா விஷயங்களையுமே தடங்கள் தான் ஏற்பட்டுச்சு. வாழ்க்கை இவ்வளவு நாள் கடந்தாட்டோம், ஆனா இன்னி நிமிஷம் வரைக்கும் சந்தோஷம் இல்லையே, மகிழ்ச்சி இல்லையேன்னு வாழ்க்கை ஃபுல்லா வருத்தப்பட்டிருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா என்றாவது ஒரு நாள் விடிஞ்சிரும் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படலை. விடியல்ன்ற ஒரு விஷயம் இல்லாமலே போயிடுச்சு இவருடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பாங்க. இவர்கள் இனி யார் முன்னாடியும் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அந்த கடவுளே இவர்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள். அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்று வாழ்க்கையில எதெல்லாம் இழந்துட்டோம்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ கஷ்டப்பட்டாங்களோ அது எல்லாத்தையுமே மீட்டெடுத்து மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இவர்கள் வசப்படுத்திக் கொள்ள முடியும். இனி யார்கிட்டையும் எதற்காகவும் இவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில். இனி எதற்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்க எந்த ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். எதிர்பார்த்த மாதிரி இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை நீங்க பார்க்க தயாராகிக்கோங்க. நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்களில் நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்துவார்கள். கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையும் பார்க்க முடியும். இத்தனை வருஷம் காத்திருந்தீங்க, ஆனா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களே ஏற்பட்டிருக்காது. ஆனா இந்த சில நொடிகள்ல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க முடியும். நீங்க நினைத்த ஒரு வாழ்க்கையை வாழ தயாராகிக்கோங்க. நம்பிக்கையோடுங்கள். நிச்சயம் நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இத்தனை வருஷம் காத்திருந்தீங்கல்ல, அது இப்போ நடக்க போகுது. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நம்பிக்கையோடுங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.